ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம பவானி லைஃப் ஸ்டைல். மணி பாருங்கள், ஒம்பதே முக்காலோ பத்து ஆகுது. அந்த வெயில் பாருங்கள், அந்த அளவு வெயில் இருக்குது. எனக்கு இந்த வெயில் நிமித்தம் வந்து இப்படி நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை பார்த்தீங்களா, கண்ணெல்லாம் எரிஞ்சு இப்படி வீங்கி போய் இருக்குது. இப்போ எங்கள் விஸ்கி பாருங்கள், எங்கே போய் படுத்திருக்கா, அவள் எப்படி படுத்திருக்கா பாருங்கள். வெக்க காரணம் நீங்கள் உங்களே சிரிப்பீங்க அதை பார்த்துட்டு. ஏ விஸ்கி, விஸ்கி இதரா, வெயில் காரணமாக இங்கே வந்து படுக்கிறாள், அதுக்காக இல்லைன்னா தண்ணியும் ஊற்றுறதா உடம்புலாம் தண்ணியாகும். இதரா சூடு காரணம் எங்கே போய் படுத்திருக்கா பாருங்க. காற்றுலாம் அனல் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வெயிலுக்கு எவ்வளோதான் ஐஸ் வாட்டர் குடித்தாலுமே தாகம் அடங்கவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு பாடியெல்லாம் ஹீட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு லிட்டர் ஐஸ் வாட்டர் குடிச்சுமே எனக்கு தாகம் வந்து அடங்கவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக அந்த வேறு வழியே இல்லை. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு பாருங்கள் நீங்களே. தொண்டையெல்லாம் அவுத்தாச்சா, இது எடுத்துட்டு ஒரு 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 பக்கெட் தண்ணி கொண்டாந்து வச்சுருக்கேன். இது பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றிட்டு பால்கனில் போய் உட்காந்துக்கணும். ட்ரெஸ்ஸு ஈரமாக இருக்குமா, அப்புறம் நமக்கு வெக்க வந்து தெரியாது. இப்போ ரெண்டு நாளாக அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் இப்படி பண்ணுங்க. அப்படியே ஊற்றி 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 அவ்வளோ நமக்கு இதமாக இருக்கும். ட்ரெஸ் ஈரமாக இருந்தாலும் பாடி வந்து கூல் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த வருஷம் வெக்க ஓவராக கூடுதல் இருக்க மாதிரியே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி எப்படி ஆயிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே நல்லா குளம் குட்டை ஏதாவது இருந்தால் நம்ம அங்கே போய் கொஞ்ச நேரம் தண்ணியில் போய் உட்காந்துட்டு வரலாம். பாபநாசம், தென்காசி, குற்றாலம்லாம் இங்கே அப்படிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்படிதான் இந்த தண்ணி கோரி கோரி ஊற்றிக்கிறோம். தண்ணியும் ஊற்றி தீர்ந்து போச்சு. இப்போ வாங்க நம்ம வாஷ்ரூமில் போய் வேற ஒரு ஐடியா பண்ணலாம். நடு வீட்டுக்கு தண்ணியை கோரி கோரி ஊற்றிட்டு இருக்கு. இங்கே விஸ்கி பார்த்து பயப்படுறா, என்ன ஆச்சு, யாருமே வீட்டில் இல்லை, இவளுக்கு ஜண்டி கிண்ணி வந்து செத்துட்டா நான் எப்படி காப்பாற்ற பயப்படுறேன். இப்போ வாங்க நான் வாஷ்ரூமில் போய் என்ன செய்யறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ஷவர் ஆன் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஷவர் கீழே அப்படியே நான் நிற்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா வெக்க எனக்கு தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். பா குற்றால அருவி மாதிரி இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் ஒண்ணுமே புரியல. ஆஹ் ஜில்லுன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. ஒரு வாளி தண்ணி கோரி ஊத்துனேன், அதுக்கு பிரயோஜனமே இல்லை. இப்போ அப்படியே ஒரு பத்து நிமிஷம் தண்ணியிலேயே நிக்கிறேன் சரிங்களா. தண்ணியிலேயே நின்றுட்டு அதுக்கப்புறம் எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னு சொல்றேன் நான் உங்களுக்கு. வெயிட் பண்ணுங்க, நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அப்படியே கொஞ்சோண்டு நம்ம வந்து மூஞ்சி கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் போட்டுக்குவோம் அப்படியே சரிங்களா. உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஒரு இதமா இருக்கு.
நான் எதுக்கு இப்படி பண்ணுறேன்? உங்களுக்கும் அப்படி ஏதாச்சுன்னா வெக்கையாக இருந்தால் இப்படி செய்யுங்க. நமக்கு எங்கேயும் இங்கே ஆறு ஓடை குட்டம் கூவெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முக்கால் மணி நேரம் நான் தண்ணியில் நின்னனால எனக்கு ரொம்ப நல்லா பெட்ரு ஃபீல் ஆச்சு. ரொம்ப நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி சொல்லுவாங்க, பாடி ஃபுல்லாக கூல் ஆகிட்டு. இப்போ இந்த துணியை நான் மாற்ற மாட்டேன், அப்படியே நான் இருந்துருவேன். அப்புறம் பாடி ஹீட் பட்டு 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 நமக்கு வந்து அந்த துணி ஈரம் பாடி ஹீட் ரெண்டுமே நல்லா கூலாக இருக்கும். சரிங்களா? இது இவ்வளோ உள்ளே வர்றதுக்கு நிற்கா பாருங்க, பாவம் அவளுக்கும் வைக்கல. சூப்பர், நல்ல ஒரு அனுபவம், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு ஒரு கடலில் உங்களோட எஃபெக்ட். லேசாக மூஞ்சை தொடச்சிட்டு ஒரு கொண்டையை மட்டும் கட்டிடுவோம். சரிங்களா? நான் இப்போ ஒரு வாரம் சாரி ஒரு மாதம் அந்த க்ரீம் ஒன்று ஒன்று உங்களுக்கு போட்டு போட்டுருந்தேன், ஷார்ட்டில் போட்டிருந்தேன், அந்த க்ரீம் அப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் என்னோடய முகத்தில் பாருங்கள், இந்த பிளாக் மார்க்ஸ், இந்த டாட்ஸ், இந்த சுருக்கள், இந்த ரிங்கல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டுருக்கு. வாரத்தில் ரெண்டு நாள் போடுறேன், அது நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. நான் என்றைக்கும் முகத்தில் க்ரீமு பவுட்ரு எதுவுமே வைக்க மாட்டேன், குங்குமம் மட்டும் வைப்பேன். எந்த ஒரு க்ரீம் பவுட்ரு பல வருஷம் ஆச்சு. இப்போ அதை தான் நான் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாரத்தில் ரெண்டு நாள் இப்போ ஒரு மாதம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதான் முகத்தில் பாருங்க நல்லா எனக்கே தெரியுது, நல்லா ஒரு தெளிவு. உங்களுக்கு தெரியுதா? ஃபஸ்ட்டு இங்கே ஃபுல்லாக கருப்பு கருப்பு புள்ளியாக இருக்கும், மூஞ்சி கருப்பாக பயங்கரமாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நான் முகத்துக்கு எந்த சோப்பும் போட மாட்டேன். சாப்பாடுக்கு வழி இருக்கோ இல்லைன்னா இது வாங்கிப்பேன். எப்பவும் பெரிய பெருசாக எங்கள் பையன் வாங்கி தருவார். இந்த இடம் நான் டிமாண்ட் சின்ன வாங்கிட்டேன். முகத்துக்கு வெறும் இது கிளீனர் கிளீர் பார்த்துக்கோங்க நல்லா. இதுதான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கடந்த இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால வந்து சோப்புலாம் போட்டால் மூஞ்சிலாம் பிம்பிள்ஸ் மாதிரி சுருக்கு சுருக்காக ஆயிடுது. இது மட்டும் போடுவேன். போட்டுட்டு ஒரு குங்குமம், ஒரு சந்தனம், என்னோட மேக்கப்பே அதுதான். எங்கேயோ வெளியே வந்தோம்னா லிப்ஸ்டிக் போடுவேன். பைன்சாஸ் ரொம்ப ஒரு இன்னும் கொஞ்சம் மேக்கப்னு ஆசைப்பட்டால் க கண்ணுக்கு வந்து கை கண் மை போடுவோம், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், பால்கனிலேருந்து உட்காந்து பத்து நிமிஷம் ஆகுது. என் துணியெல்லாம் ஓரளவு காஞ்சிட்டு நீ முடிய உதவும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினச்சிருக்கேன் நினைக்கிறேன். கிறுக்குத்தன வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு ஹீட்டாக இருக்குது, நான் இப்படி பண்ணுறேன். நீங்களும் வீட்டில் எல்லோரும் தனியாக அப்படி இருந்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு காலேஜ் எல்லாம் போன பிறகு உங்களுக்கு ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா இப்படி காட்டன் மேக்ஸி போட்டுக்கலாம். அந்த காட்டன் மேக்ஸி காயாமல் பாடியில் வந்து அப்படியே வந்து ஈரத்தன்மை இருக்கும். சில்க் மேக்ஸி நைட்டி போட்டோம்னா அது வந்து தண்ணி பிடியெல்லாம் வடிஞ்சிரும் சொறு சொறுன்னு. இது மாதிரி பண்ணுங்க. நமக்கு சாயங்காலம் வரைக்கும் நமக்கு வந்து இந்த பாடியும் ஈரமாக இருக்குது, நைட்டி மேக்ஸியும் ஈரமாக இருக்குது, அது நல்லா கூலாக இருக்கும். பின்ன சாயங்காலம் அதுக்கப்புறம் வேறு துணி எடுத்து போட்டுக்கோங்க, சரிங்களா? அந்த வீடியோ இத்தோட முடிக்கிறேன். நாளைக்கு மறுநாள் நல்ல வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். சப்போர்ட் தந்ததுக்கு thank you, என்னை ஃபாலோ பண்ணதுக்கு thank you, எனக்கு ஆதரவு தந்ததுக்கு thank you. நமக்கு ஃபைவ் கே ரீச் ஆக போகிறோம், அதுக்கு இன்னும் குறையா இருக்குது. அதுக்கு நீங்களாம் மனசு வச்சு ஆதரவு பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்ததுக்கு thank you. இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக இருக்குது, நல்லா ஏதோ ஒரு குற்றால அருவியில் குளிச்ச ஃபீல் இருக்குது. பாய் போல் பிஸ்கி பாய் போல். சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நாளைக்கு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்குறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜாகிரதையாக இருங்க, நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, நல்லா குளிர்பானம் குடிங்க. பாய்.